ஓகே, நாங்க இதுக்கு முன்னால அல்கீன்கள், அல்கைன்கள், அல்கைலேட்டுகள் தொடர்பான மாற்றீடுகள் பார்த்திருந்தோம். அதாவது எத்தனை கார்பன் வருதோ அத்தனை கார்பன் விளைவாவார மாற்றீடுகள் பார்த்திருந்தோம். இன்றைக்கு நாங்க படிச்சத்துக்குள்ள இருந்து கார்பன் எண்ணிக்கையை கூட்டுற மாற்றீடு பார்க்க போறோம். படிச்சத்துக்குள்ள இருந்து கார்பன் எண்ணிக்கையை கூட்டுற மாற்றீடு பார்க்க போறோம். படிச்சதுக்குள்ள இருந்து கார்பன் எண்ணிக்கையை கூட்டுற மாற்றீடு பார்க்க போறோம். சரி, பார்ப்போம். உதாரணத்துக்கு இப்படி இருக்கிறதுன்னு வைப்போம். நான் ஆர்சிஎல் R C triple one C N A கொடுத்தா, ஓகேயா? ஆர்சிஎலுக்கு R C triple one C N A போடுறீங்கன்னு வச்சா வார விளைவு இது ஆர் டேஷ் என்று வைப்போம். R C triple one C R dash வரும். R C triple one C R dash வரும். இதுல இந்த ஆர் கூட்டம் தனியே இருந்தது, இங்கால வந்து சேர்ந்துட்டு. இந்த ஆர் கூட்டம் தனியே இருந்த ஆர் கூட்டம் இங்கால வந்து சேர்ந்துட்டு. உதாரணத்துக்கு பாருங்க, சி த்ரீ சி இதுக்கு C H three C triple one C N A போட்டா வார விளைவு C H three C triple one C C H three. மூன்று தனியே ஒரு கார்பனா இருந்தது, மூன்று தனியே ஒரு கார்பனா இருந்தது. இங்கால எத்தனை கார்பனா போயிட்டு? நாலு கார்பனா போயிட்டு. மூன்று தனியே ஒரு கார்பனா இருந்தது. அடுத்தது எத்தனை கார்பனா போயிட்டேன்டா? நாலு கார்பனா போயிட்டு. ஓகேயா? நாலு கார்பனா போயிட்டு. சரி, இப்ப பார்ப்போம் இப்ப பார்ப்போம் இந்த மாற்றீடு எப்படி செய்ய போறோம். இந்த மாற்றீடு எப்படி செய்ய போறோம்னு பார்ப்போம். இந்த C H three C L அது எங்க இருந்து வரலாம்டா? இந்த C H three C L எங்க இருந்து வரலாம்? ஒன்று ஆல்கஹால் P C L three போட்டு எடுக்கலாம். ஒன்று ஆல்கஹாலுக்கு P C L three போட்டு எடுக்கலாம். அதே மாதிரி டபுள் H C L H B R போட்டு எடுக்கலாம். அதே மாதிரி நீங்க டபுள் போட்டுக்கு H C L H B R போட்டு இதை எடுக்கலாம். ஓகே, இந்த மாற்றீடு வீடியோ பார்க்கிறார்கள். இதுல நிறைய மாற்றீடுகள் நாங்க செய்ய வேண்டி இருக்கும். ஆனாலும் நான் இங்க குறிப்பிட்ட அளவு மாற்றீடு தான் செய்வேன். உங்களுக்கு எல்லாமே தேவைன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கும், நீங்க பே பண்ணி முழு வீடியோவையும் எடுத்துக்கொள்ளலாம். இல்ல நீங்க தனியா பிராக்டிஸ் பண்ண போறீங்கன்னு விரும்புனா, உங்களுக்கு அப்படி படிக்க கஷ்டம் பண்ண விரும்புனா டிஸ்கிரிப்ஷன்ல டியூப் போட்டிருக்கோம், மாற்றீடு டியூப். அந்த டியூட்டை டவுன்லோட் பண்ணி பழகி கொள்ளுங்க. அந்த டியூட்டை டவுன்லோட் பண்ணி பழகி கொள்ளுங்க. சரி, இப்போ பாப்போம், டபுள் பொண்ணுல இருந்து எடுக்கலாம். இது எப்படி எடுக்கிறேன்றது முந்தின வீடியோல பாத்தீங்கன்னா இதை பாருங்க, C H three C triple one C H. இதுக்கு சோடியம் போட்டு எடுக்கலாம். C H three C triple one C H sodium போட்டு எடுக்கலாம். ரைட், அமில ஐதரசனுக்கு சோடியம் போட்டாதான் இது வரும். இவர் தயாரிப்பு ஒரு தயாரிப்பு தயாரிக்குது ஒன்று இரு அலசன் சேர்வை. இரு அலசன் சேர்வைக்கு என்ன போடுவோம்? R O H K O H போட்டா, இரு அலசன் சேர்வைக்கு R O H K O H போட்டா வரும். இந்த இரு அலசன் சேர்வை எங்க இருந்து வரும்னா டபுள் பொண்ட்ல இருந்து தான் வரும். இந்த இரு அலசன் சேர்வை எங்க இருந்து வரும்? டபுள் பொண்ட்ல இருந்து வரும். குரோமின் போட்டா உங்களுக்கு இரு அலசன் சேர்வை வந்து சேரும். இதான் இதுல தயாரிப்பு. அப்ப இந்த மெத்தட்டால தான் நாங்க கார்பன் எண்ணிக்கையை கூட்டிக் கொண்டு போறோம். இந்த மெத்தட்டால தான் கார்பன் எண்ணிக்கையை கூட்டிக் கொண்டு போறோம். சில உதாரண மாற்றீடுகள் பார்த்திருப்போம். இதை நோட் பண்ணுங்க, நான் அழிக்கிறேன், நீங்க ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்க. நீங்க ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்க. சரி, உதாரணத்துக்கு C H three C H two C H two B R தார ரெண்டு வைப்போம். உங்களை தயாரிக்க சொல்றேன். C H three இது இந்த வீடியோல முதலாவது மாற்று தான் கார்பன் எண்ணிக்கையை அதிகரித்தலில முதலாவது மாற்று. C H three C triple one C C H two C H two C H three. ஓகேயா? C H two C H two C H three. சரி, இப்போ வா, மூணு கார்பன் ஆறு கார்பன், மூணு கார்பன் ஆறு கார்பன். ஸோ இது எப்படி வரப்போகுது? இதால உடைப்போம். உடைச்சா இதுல பிஆர் இருக்கு, இந்த தொங்கல்ல சோடியம் இருக்கு. இந்த ட்ரிபிள் ஒன்ற தொங்கல்ல சோடியம் அதோடு இணைஞ்சிருக்கிறாள், பிஆர் சேர்ந்து இருந்தா இப்படி ஒரு விளைவு வரும். எப்படி என்று சொல்றோம் பாருங்க. C H three C triple one C N E. ஓகேயா? C H three C H two C H three சரி, C H three C H two C H two B R. இந்த பிஆர் இந்த சோடியம் N E B R அகற்றப்பட இப்படி ஒரு விளைவு வரும். சரி, எனக்கு இது தயாரிக்க தேவையில்லை. இந்த இதை மட்டும்தான் நான் தயாரிக்கணும். எப்படி தயாரிக்க போறேன்? இது எங்க இருந்து வரலாம்? C H three C triple one C H. இப்படி அமில ஐதரசனுக்கு சோடியம் போட்டா வரலாம். அமில ஐதரசனுக்கு சோடியம் போட்டா வரலாம். அமில ஐதரசன் இல்லாட்டி ட்ரிபிள் போன் எங்க இருந்து எடுப்பீங்க என்று கேட்டா இப்படி ஒரு இரு அலசன் சேர்வை, இப்படி ஒரு இரு அலசன் சேர்வைக்கு அல்கோஹோல் சேர்க்கை ஓஹெச் போட்டா எடுக்கலாம். இரு அலசன் சேர்வைக்கு அல்கோஹோல் சேர்க்கை ஓஹெச் போட்டா எடுக்கலாம். இரு அலசன் சேர்வை எங்க இருந்து வரும்னா டபுள் பொண்ட்.
டபுள் ஒன்ல பிஆர் டூ போட்டா வரும். அடுத்தது இதுக்கு அல்கோஹால் சேர் கேஓஹெச் போட்டா இவர் வருவாரு, பிஆர் ஹெச் அகற்றப்பட்டு வரும். ஓகே, இது இதுல மெத்தட். இதுல ஒரு நாலஞ்சு மாற்றீடு செய்து விடுவேன். மற்றது எல்லாமே நீங்க டியூப்ல வரைக்கும் செய்து பாருங்க. இல்ல உங்களுக்கு முழுமையா மாற்றீடு வீடியோ வேணும்னா நீங்க கண்டக்ட் பண்ணுவதன் மூலம் உங்களுக்கு நிறைய மாற்றீடுகள் செய்து கிடைக்கும். அது ஆல்ரெடி செய்த மாற்றீடா தான் இருக்கும். ஆல்ரெடி செய்த மாற்றீடுல சில நேரம் இந்த பிஆர் டூ எல்லாம் சிஎல் டூ சிசிஎல் ஃபோர் எல்லாம் போட்டிருப்பேன், சிஎல் டூ சிசிஎல் ஃபோர் எல்லாம் போட்டிருப்பேன். ஆனா அது இப்போ பாடத்திட்டத்துல இல்லைன்றதால, ரிசோர்ஸ் புக்ல கொடுக்க இல்லைன்றதால நான் அந்த சிஎல் டூ சிசிஎல் ஃபோரை எடுத்துடுறேன். அந்த முறை ஸ்கீம்லையும் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்கீம்லையும் பாத்தீங்கன்னா பாடத்திட்டத்துல இல்லாத நிறைய ஸ்கூல்ல படிப்பிக்கிறாங்க என்றதுக்காக நாங்க இதுக்கு இந்த முறை பிள்ளைகள நலன் கருதி புள்ளி கொடுக்குறோம் என்று சொல்லியிருந்தாங்க. அப்ப வார வருஷமெல்லாம் எது ரிசோர்ஸ் புக்ல இல்லையோ அவ்வளவு மார்க்ஸ் கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதை எல்லாத்தையுமே நாம முற்று முழுதா தவிர்த்து கொள்வோம். பேப்பர் லேசு, ரிசோர்ஸ் புக் மட்டும் படிச்சீங்கன்னா, பாடத்திட்டம் மட்டும் படிச்சீங்கன்னா லேசு, இல்லாட்டி கஷ்டப்பட்டு போயிட்டு. சரி, ரெண்டாவது வந்து போடுறேன் ரெண்டாவது வந்து போடுறேன் C H three C H O H C H three C H three C triple one C C H two C H two C H three C H two C H two C H three. Right. இதுல பார்ப்போம் இதுல பார்ப்போம் இது எங்க இருந்து வந்திருக்கலாம்டா, இதுல சோடியம் இருந்திருக்கணும், இதுல பிஆர்ஓ சிஎல்ஓ இருந்திருக்கணும், இப்படி ஒரு ஆள்ல இருந்து தான் வந்திருக்கலாம். So C H three C triple one C N D C H three C H two C H two B R C H two C H two C H two B R. சரி, இப்ப எனக்கு இந்த சோடியம் வேணும். இந்த சோடியம் எங்க இருந்து வரலாம்டா, அமில ஐதரசன்ல இருந்து வரலாம். சோடியம் எங்க இருந்து வரலாம்? இப்படி அமில ஐதரசன், உங்கள ஐதரசன் இருக்கிறதா அமில ஐதரசன். அதுக்கு சோடியம் போட்டா உங்களுக்கு டைரக்டா வந்து. இது எங்க இருந்து வரலாம்? இரு அலசன் சேர்வையிலிருந்து தான் வரலாம். B R C H two B R இரு அலசன் சேர்வை அல்கோஹால் சேர் K O H போட்டா, இரு அலசன் சேர்வைக்கு அல்கோஹால் சேர் K O H போட்டா உங்கள ஐதரசன் வரும். இரு அலசன் சேர்வை எங்க இருந்து வரலாம்? டபுள் பொண்ட்ல இருந்து வரலாம். அப்படி சொல்லி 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 வந்தீங்கன்னா சரி, அதுக்கு புரோமின் புரோமின் நீர் இல்லாட்டி பிஆர் கொடுங்க.
அடுத்தது இது எங்க இருந்து வரலாம்டா, கான்சென்ட்ரேட் H two S O போட்டு விட்டா O H H இல்லாம போய் என்ன வந்துடும்? டபுள் ஒன் வந்துடும். O H H இல்லாம போய் என்ன வந்துட போகுது? டபுள் ஒன் வந்துட போகுது. இப்படி வந்து நாங்க தயாரிச்சு எடுக்கலாம். ஆல்கோஹால்ல இருந்து வந்திருக்கு. சரி, இதை போட்டுக் கொள்ளுங்க. இன்னொரு உதாரணமும் தந்துடுறேன். இன்னொரு உதாரணமும் தந்துடுறேன். மொத்தமா மூணு தாரேன். மற்றது வேணும்னா நீங்க கண்டெக்ட் பண்ணி அதை எடுத்துக்கொள்ளுங்க. பட் அது பேமெண்ட்டுக்குரியதா இருக்கும். திரும்பி திரும்பி சொல்றேன், நான் சும்மா மெசேஜ் போட்டு கேட்டுறாதீங்க. அதுக்கு பிறகு டைமை வேஸ்ட் பண்ணி இருக்க கூடாது. சரி, பாப்போம். C H three C H double one C H two. Okay, இதுல இருந்து C H three C H C H three C triple one C C H two C H two C H three. Right, இது வேணும். இது எங்க இருந்து வரலாம்? இதால உடைப்போம். இதுல சோடியம், இதுல B R. C H three C H C H three C triple one C H. சக C H three C H two C H two B R. H இல்லை, இது சோடியம். என்ன இது? சோடியம். இப்போ பாப்போம், இது வேணும். இது எங்க இருந்து வரலாம்? அமில ஐதரசன்ல இருந்து வரலாம். போமா, அமில ஐதரசனுக்கு சோடியம் போட்டு வரும். சரி, அமில ஐதரசன் எங்க இருந்து வரலாம்? இரு அலசன் சேர்வையிலிருந்து வரலாம். அதாவது ட்ரிபிள் ஒன் இரு அலசன் சேர்வையிலிருந்து வரும். C H two B R R O H K O H போட்டா வரும். இரு அலசன் சேர்வை டபுள் ஒன்னுல இருந்து எடுக்கலாம், பிஆர் டூ போட்டு எடுக்கலாம். இந்த பிஆர் வேர்டு, இந்த பிஆர் வேர்டு H B R போட்டா ஐதரசன் கூடின இடத்துக்கு ஐதரசன், அடுத்த இடத்துக்கு பிஆர் வர பார்க்கும். ஐதரசன் குறைவான இடத்துக்கு. ஆனா எங்களுக்கு பிஆர் தேவை தொங்கல், எங்களுக்கு பிஆர் தேவை தொங்கல்ல. சோ நான் என்ன போடுறேன்? அதோட ஒரு பரஆக்சைடு போடுற ஆர் டூ ஓ டூ இல்லாட்டி பரஆக்சைடு எழுதி கொள்ளுங்க. ஆர் டூ ஓ டூ இல்லாட்டி பரஆக்சைடு எழுதி கொள்ளுங்க. இதுக்கு முன்னால ரெண்டாவது கேள்வி, மூணாவது ரெண்டாவது கேள்வியில இந்த துண்டு நான் கொடையில கொடையில டபுள் போண்டு இருந்துச்சு தானே, அந்த டபுள் போண்டுல இருந்து இதை இழுத்து விடு. ஓகேயா? சரி, கட்டாயம் டிஸ்கிரிப்ஷன்ல டியூட் இருக்கும். டியூட் எடுத்து நிறைய கேள்வி இருக்குதா. யூனிட் எயிட்டுக்குரிய மாற்றீடு தான் இது. நிறைய கேள்வி இருக்குது. அதாவது கிட்டத்தட்ட எண்பது மாற்றீடு இருக்கும். அவ்வளத்தையும் செய்து பழகி கொள்ளுங்க. சரியா? எல்லாருக்குமே இது யூஸ் ஆகுறதுக்கு எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விட்டு.